கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அது வரத்தான் செய்யுது. யாரை கூட பேசணும்னா அவங்கள மாதிரியே பேச ஆரம்பிச்சிடுவோம், அந்த ஸ்டைல்லையே பேசுவோம். அவங்க நம்மளை வாடா போடான்னு கூப்பிட்டா நம்மளும் என்ன பண்ணுவான்? அம்மா சுரேஷுக்கிற அப்படியே அடிக்கடிக்கு என்னை கூப்பிட்டு என்னடா பண்ணுற சிவா இப்படி இப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவான்? நானா சொல்கிறா சுரேஷனும் அவன் சொல்கிறா சிவானும் அம்மானா அவன் அவன் ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரம். ஆனால் இடம் மாறிச்சுன்னா அப்படி சொல்ல மாட்டோம். இடம் மாறிச்சுன்னா ஒரு தகுதி குத்து ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு வச்சிங்களேன், அவர் நம்மளை வாடா போடான்னு கூட நம்ம என்ன பண்ண மாட்டான். போலீஸ்காரர் நம்மளை வாடா போட, டேய் எங்கடா போகிறேன்னு என்னடா விஷயம் இப்போ சொல்கிறேன் நம்ம சொல்ல முடியும்? அவ்வளோ பாசமாக சொல்கிறாரு. என்னடா என்ன அவன் பேர் வர எழுதி வச்சுட்டுக்குது அங்கே ஸ்டிக்கரில் லோகநாதனே எழுதி வச்சுட்டுக்குது. என்னடா லோகநாதா சொல்கிறேன்னு சொன்னால் என்ன பண்ணுவான்? அவன் எவ்வளோ பாசமாக நம்மளை கூப்பிட்டாடே, ஏன்டா ஹெல்மெட் போடலன்னு கேட்டானா இல்லையா? வயசை பார்த்தானா, உன் தகுதியை பார்த்தானா, என்ன பண்ணா? ஏ ஏன்றான் சொல்கிறா, ஏ இன்னக்கா என்ன பண்ணுவான்? சொல்ல முடியுமா? சொன்னியா? இப்போ கூட கொடுத்தானே அவர் கூட இல்லையா அவரு? அப்போ கூட இல்லைன்னு நான் நினச்சிக்கிறேன், தூரம் வச்சிடுறேன். அம்மா அவரை மாதிரி நான் மாறுறது இல்லை. அவர் வாட போனான்னா கூட நான் என்ன பண்ணுறது இல்லை. ஏன் நான் சொல்கிறது இல்லை? நீ சொல்ல மாட்டேன்றது தான் அவரும் என்ன பண்ணுகிறாரு? அவர் மொத்த வாடா போடவும் அவங்க ஆஃபீஸர்கிட்ட வாங்கினுக்கிறாரு. இது இப்படி தான் அங்கே வாங்குறதெல்லாம் கொடுத்துனுக்குறானுங்க அவனுக்கு. அவர் ஆஃபீஸர் எப்படி கொடுன்னு நினைக்கிறேன்? ஏய் வேணாம் இங்கே அப்படின்னு. இந்த காலமுக்கு அந்த பாலிஷ் போட்டு போய் சீரட்டு தடா பத்து வைடா. அந்த வெறுப்பெல்லாம் எடுத்து வந்து இங்கே என்ன பண்ணுவார் நம்ம இல்லை அண்ணன் நம்மக்கிட்ட? ஏன்டா ஹெல்மெட் போட மாட்டியா? உன் நன்மைக்கு தான் சொல்கிறேன். என் நன்மைக்கு 100 ரூபா அவருக்கு வர கொடுத்துட்டு வரணும், இல்லை 500 ரூபா தெரியாது. அவர் ஆள் ஆளுக்கும் மாறும். சரி, ஒரு சிலர் நல்ல போலீஸ் இருப்பாங்க, பில்லு போட்டு கொடுத்துருவாங்க. சில பேர் பில்லே பிரிண்ட் பண்ணி எடுத்து வந்துக்கிறாங்களாமா, அதெல்லாம் கூட வந்துச்சு. தனியாகவே பில்லுங்களை பில்லு பண்ணுறாங்க. இப்போ அது மாதிரிலாம் இல்லை, நீங்கள் பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ரெசிப்ட் வாங்கின்னு போயிட்டு. ஃபாரின்லலாம் நீங்கள் பணம்லாம் போலீஸ்கிட்ட கொடுக்க வேண்டியதே இல்லை, பில்லு போயிச்சிருவாங்க, நீங்கள் போய் கோர்ட்டில் கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் கூட போயிட்டு கட்டு போயிடலாம். கூட இருக்கிற மாதிரி நீங்கள் பேசுறதுன்றது அந்த சாயல் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, ரசிக்கிறீங்க. அவர் செய்கிற செயல்லாம் நீங்கள் ரசிக்கிறீங்க. இப்படி செய்யலாம் உங்களுக்கு ஒரு செயலை நல்லா இருக்குதே அப்படின்னு உடனே நீங்கள் ரசித்த உடனே என்ன பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி செய்கிறீங்க. ரசிக்கிற மாதிரியா இல்லைன்னா விட்டுறீங்க. ரசிக்கிற மாதிரினா இப்போ யாரோ ஒருத்தர் பண்ணுறது மேனரிசம் நல்லா இருக்கும். இந்த நாடோடி மண்ணை பார்த்துட்டு அப்பப்போ இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பேன் நான் அப்படின்ட்டு. எங்கள் அப்பாவை பார்த்தேன்னா அடிக்கடி இப்படி பண்ணுவார், காதை இப்படி பண்ணுவார் அப்படி இப்படி. கொஞ்ச நாள் நான்லாம் பண்ணி வந்தேன். யாரை கூட பேசினாக்க ரேவதியை பார்த்தேன்னே கிளம்ப இப்படி பண்ணுவார்.
ஏன் பிடிச்சிடுச்சு இல்லை? புரியுதா? பிடிச்சிட்டா என்ன பண்ணுவேன்? மனசும் பிடிச்சிச்சு, ஆமாம் அதே மாதிரி என்ன பண்ணுறோம், நம்ம ரியாக்ட் பண்ணுறோம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாளில் போயிடும், அதெல்லாம் நிற்காது. அது உனக்கு அதே ஒரு வேலையாக இருந்துன்னு செஞ்சுனே இருந்தேன்னா என்ன ஆகிடும்னா அது உந்தாகவும் மாறிடும். என்ன இப்போ பிரச்சனை அதில்னு கேட்குறேன். இருந்துன்னு போட்டோமே, அது ஏன் வருதுன்னா வருது, அப்படி தானே, ஒன்றும் செய்ய முடியாது. நல்லாவும் கூட இருக்குது சமயத்தில், பாதுகாப்பானதாகவும் இருக்குது. ஒருத்தர் கற்றுக் கொடுத்துட்டாருன்னா அதே மாதிரி போகிறது நல்லா தானே இருக்குது. கற்றுக்கிறதும் நல்லதாக தான் இருக்கும். சில இதெல்லாம் போய் பார்க்கும்போது ஐடியா இருக்கும். குதிரைமலை எப்படி ஏறலாம், ஒருத்தர் ஏறி பார்க்குற, அவர் எப்படி ஏறுறாருன்னு பார்க்குற, கம்ஃபர்டபுளாக இருக்குதா, நீ என்ன பண்ணுற? இப்போ பழக்கப்படுத்துறதுனால தான் கியர்லாம் எப்படி போகணுன்னு சொல்லி கொடுத்தோடனே அதே மாதிரி என்ன பண்ணுற நீயா? ஆமாம், அவர் பார்த்து பார்த்து போடுறியா இல்லை நீயாவே போடுறியா? கிடையாது. முதல் முதல்ல அவர் எப்படி போட்டாருன்னு பார்க்குற, நீ அப்படியே தானே பண்ணுற. சில பேர் அவங்களுக்கு வசதியான ஒரு வண்டியை வாங்குவாங்க. நம்ம இப்படி போட்டால் நல்லாயிருக்கும், இடது காலில் இருக்கணும் கியர், இல்லை வலது காலில் இருக்கணும், அந்த மாதிரிலாம் வண்டி பார்த்து கூட வாங்கலாம். ஸோ ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி நான் அதெல்லாம் ஏன் பண்ணுறேன், ஏன் அப்படி பண்ணக்கூடாது அப்படிலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா அதெல்லாம் இப்போ என்னை பார்த்து நிறைய நான் என் பேச்சை கேட்டுன்னு இருந்தீங்கன்னா நீங்களே என்ன மாதிரிலாம் சிலதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஆமாம் இல்லை, ஆமாம் இல்லை, நான் சொல்லுவேன் பார்த்துருக்கீங்களா? ஆமாம் இல்லை அப்படின்னு நான். ஆமாம் சொன்னால் இல்லைண்ணா நான் இப்போ நான் ஒரே ஆமாம் இல்லை அப்படி தான் இது மாதிரிலாம் பேசுவேன். என்ன இப்போது இதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். ஆமாம் நீங்கள் யாராக கொண்டு என்ன இப்போ அப்படின்னுவீங்க. ஆமாம் இல்லை அப்படின்னுவீங்க. சும்மா சொல்லு அப்படின்னுவீங்க. உங்களுக்கு அது வந்துடும். ஏன் வருது? வருதா? என்ன அந்த உங்கள் அவங்க ஏன் மாதிரியே பேசுகிற போகிறது என்ன அப்படின்னுவாங்க. பார்த்துக்கிறீங்களே? அந்த கூட போய் போய் கெட்டு போயிட்டியான்னுவாங்க. கெட்ட போயிட்டே அப்போ மேனேஜ் என்ன அது வந்துடும், ஒன்றும் செய்ய முடியாது, தப்பு இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.